வேற பேரு நயன்தாரா.
ஏங்க என்ன நடுவுல வச்சு திட்டுறாங்க?
இந்தடா என்ன கொஞ்சம் பொம்பளை வாங்கி வாங்கி
மற்றவங்களுக்கு
அச்சோ, ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
பேசுற? அஞ்சு பொண்டாடி கட்டு ஆறு பொண்டாடியா? என்ன மானம் கட்டவனே, உனக்கு ஒரு புத்தியே இல்லையா?
டூ வச்சே வச்சுக்க அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்குமா, அழகாக இருக்குதுமா.
ம், தேங்காய் தான் இருக்கு. மண்ட மண்டையில ஒட்டச்சு கொண்டே விடுவேன். மூடிக்கிட்டு தின்னு வெறுப்ப கிடப்பாங்க.
நீ வாயை விட்டு எது கலக்கி பார்த்த இந்த தேங்காயெல்லாம் அடித்து கொண்டு போடுவான், புரியுதா?
என்னை அசிங்கப்படுத்திட்டு நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை வாழ விட்டுருவேன். ஆ, இப்படி தான் கதை போதா?
ஏமா நீ இங்கே ஒரு திருட்டு பையன் வந்தானே, போயிட்டானா?
இல்லைங்க, அவர் வந்துட்டு எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வேர்த்து விறுவிறுத்து ஒளிஞ்சிருக்கீங்க, வாங்க.
கிடையாதுங்க, அவன் ஏதோ ஒரு கலகத்தை நெஞ்சு விட்டு போயிடுவாங்க.
அவர் போயிட்டாரு, அதோ போயிட்டாரு. என்ன காரணம், ஏன் ஒளிஞ்சிங்க?
என்கிட்ட வேலை பார்க்குற பையன் என்னை பார்த்தானே வச்சுக்க தப்பாக நினச்சிக்குவான்.
ஆம்பளை போயிட்டான்னு பேசுறா. போமா, வேற பேரு நயன்தாரா.
ஏங்க என்ன நடுவுல வச்சு திட்டுறாங்க? நான் என்னங்க பண்ணேன்? வந்ததுல இருந்து இப்படி. சரி, நான் கிளம்புறேங்க.
ஏறுங்க ஏறுங்க, சமாதானம் பண்ணிட்டு வரேன்.
என்ன
ஆமாம், அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஏதுக்குன்னு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன்.
இந்த கோயில்ல யாருமே இல்லை உங்களுக்கு.
இதுல என் என் சோத்துல மண்ணள்ளி போட்டுரு பழக்கத்தை.
ஐயோ, வந்த அவசரத்தில் திருநூறு வைக்காத வந்துட்டுமே, சாமி குத்தமால ஆயிரும், வச்சுட்டே போயிடும். என்ன பண்ணுறது? ஏன்னா முத முத வேலைக்கு தேடி அப்ளை பண்ணுறோம். இந்த கோஷ்டி இங்கே இருக்கா? அதான் எட்டி எட்டி பார்த்தாளா என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கணும் ரகசியம். இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? இன்னைக்கு வாங்கடி உங்களை வச்சுக்கிறேன்.
நீங்க டைமண்ட் பிஸ்னஸ்லாம் பண்றீங்கன்னு கேள்வி சொன்னீங்கல்ல, டைமண்ட்ல ஒரு நெக்லஸ் போடணும்னு ஆசையா இருக்கு.
ஆமாங்க,
எவ்வளோ ஒரு டைமண்ட் நெக்லஸ்லாம்?
அது வந்து ஒரு ஒன் லாக் ஆகுங்க.
என்னது ஒன் லேக்கா?
ஆ,
ஏங்க என்ன தெரியாம சொல்றீங்களா? ஒன் க்ரோஸா இல்ல ஒன் லேக்கா?
ஐயோ, மற்றவங்களுக்கு அது ரெண்டு மூணு ஆகும். ஏன்னா நீங்கள் நீங்கள் இருந்தாலும் நான் தானே முதலாளி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒன் லாக்கு செஞ்சு தரேன்.
இல்லைங்க, ஒரு டைமண்ட் மூக்குத்தி எவ்வளோ ரேட் தெரியுமா?
என்னன்னு புரியலீங்களா உங்களுக்கு? மற்றவங்களுக்கு
இந்தடா என்ன கொஞ்சம் பொம்பளை வாங்கி வாங்கி பேசுற?
அச்சோ, ஏன் இப்படி அடிக்கிறீங்க? ஏன் இவங்க இவ்வளோ கோவமா இருக்காங்க?
சோ ஏறுமா, உனக்கு அவசரப்படாத, ஏறுமா ஏறுமா
இருங்க, நான் நெக்லஸை பத்தி தான், நான் வேற எதுவுமே பேசல.
என் மானத்தை நீ வாங்குறடா, பாத்துக்க.
சரி இருங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேணாம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். உங்க நம்பர் இருந்தா கொடுங்க, இல்லைன்னா பேசுறேன் நான்.
போமா அங்கிட்டு, குடும்பத்தை குச்சியை கலப்பாதான். போமா,
ஷோ, இன்சல்ட் பண்றாங்க.
ஏறுமா வரேன். ஏன்னாம்மா நீ இப்படி வர பண்ற? நீங்க எதுக்கு வாங்க வாங்க வாங்க, எது பேசு.
இல்ல நீங்க இப்படி வாங்க, அங்க நான் வரல, அவங்க ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க அவங்க.
இல்லைங்க இல்லைங்க, அப்புறம் அதுக்கு வர என்ன வர இது பண்ணுவாங்க. வாங்க கொஞ்சம் வாங்க, ஏங்க வாங்க
மார்ச் மூஞ்சிலாம் உடச்சு போடுவாமா.
ஏங்க
போமா,
பேசலாம்.
ஏன்
வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏங்க
நான் போயிட்டு தான் இருக்கிறேன், இவங்க தான் பின்னாடி,
நீங்க
ஏங்க வாங்க பேசலாம்.
இவங்க தான் பின்னாடி வராரு. போங்க நீங்க.
ஏங்க
போயிட்டாங்க, அவங்கள்ட்ட நான் பேசுனதே தப்புங்க.
பொம்பளை நாய்
ஐயோ, எனக்கு இருக்கு ஃபேமிலி போல.
ஏய் பாத்தியா பாத்தியா, ஒரு விஷயத்துக்கு வச்சுனா அந்த பொண்ணு அம்மா அழகா பேசிட்டு இருந்தேன்.
பொம்பளை என்ன புய் பின்னாடியே வர பாரு. ஏ சீ, வாய
சந்தேகம் உன் சந்தேக புத்தியில் தாண்டி இப்படி போய்கிட்டு இருக்கிற நீ.
ஏற்கனவே அஞ்சு பொண்டாடி கட்டு ஆறு பொண்டாடியா? என்ன மானம் கட்டவனே, உனக்கு ஒரு புத்தியே இல்லையா?
ஏய், வயசான காலத்துல எதை அனுபவிச்சுட்டு போறான்னு விட்டு போவாத்த.
என் புத்தி கிடைச்ச அம்மா. ஆ, வெளியே தலை அங்க அசிங்கமா இருக்குடா. ஒன்னால எனக்கு கேவலமா இருக்கு.
நான் என்ன நான் என்ன பண்றேன் என்ன பண்றேன் அதை மட்டும் சொல்லு.
ம்,
ஏதோ ஆசைப்பட்டுட்டேன், கோயிலுக்கு உன் கூட தேங்காய் போறதுக்கு வந்து ஏதோ கண்ணுக்கு அழகா தெரிஞ்சுது, அது ஆசை.
பொண்டாட்டி ஏழு பொண்டாட்டி நீ கட்டுவியா?
ஆ
ஆ, பல்ல வளைய பொறிச்சு விடுவேன், பொறிச்சு வீடை பொறிச்சாப்ல பாத்துக்க.
அப்படியா?
ஆமா.
உன்னை ஒதுக்கி தரனா தான் எனக்கு வேலை ஆகும் பழகுது. அதுக்கோசரம் உன்னை ஒதுக்கி தள்ளுவான்.
இந்தா தேங்காய் உடச்சு கொடு.
உனக்கு வேண்டிய ஆ பொறுக்கி பொறுக்கி தின்னு.
உட்காரு.
ம் நீ முழு வச்சே வச்சுக்க அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்குமா, அழகாக இருக்குதுமா.
ம் தேங்காய் தான் இருக்கு. மண்டு மண்டையில உடைச்சு கொண்டே விடுவேன். மூடிக்கிட்டு தின்னு வெறுப்ப கிடப்பாங்க. நான் சும்மா விருப்பேன்.
அப்படிலாம் பேசக்கூடாதுமா. அப்பா ஆசைப்பட்டுட்டுமா, நீ தாம்மா மூடு பண்ணணும்.
பாகு. ஆ எல்லாம் தூக்குப்படி நில்லு.
பித்தினி பொண்டாடி கட்டணத்தில் அதில் கூட இல்லை, அதை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. உனக்கும் ஒரு சித்தி எப்படி இருக்குது? இந்த சித்தி எப்படி இருக்குது? எல்லாம் முன்னெல்லாம் வத்தலும் தொத்தலும் வந்தது, இது எப்படி இருக்குது?
அவன்கிட்ட என்னடா பேசுற?
அந்த பொண்ணுக்கிட்ட நான் என்ன சொல்லி வச்சுக்கிறேன்?
ம்
அண்ணன் தான் சொல்லி வச்சுக்கிறேன், புரியுதா? நீ வாயை விட்டு எதோ கலக்கி பார்த்த இந்த தேங்காயெல்லாம் அடித்து கொண்டு போடுவான், புரியுதா?
ம்.
என்னை அசிங்கப்படுத்திட்டு நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை வாழ விட்டுருவேன். ஆ இப்படி தான் கதை போகுதா? இன்னைக்கு எக்ஸாமுக்கு போய் வேலை வேலை கிடைக்கலாம் பரவாயில்ல, என் மெயின் வேலை இந்த வேலை தான். உங்களை ஃபஸ்ட்டு நான் அவளை கரெக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா உங்களை உங்களை நம்ப வச்சு ஏமாத்துற நடுத்தோடு நிற்க வைக்கிறேன். என்னை எப்படி அலைய விட்டீங்க ஏண்டி? அப்போ நம்ம அவளும் சேர்ந்து பாப்பங்கடி ஆட்டத்தை.